அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 356 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 374 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 374 பெருக்கல் 356 இதை கால்குலேட் பண்ணோம்னா, அதாவது 133, 144. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 144 நோட் பண்ணிக்கிறோம். 144. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 245. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 245 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 872 20. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 220 நோட் பண்ணிக்கிறோம். 220. அடுத்து பார்த்தீங்கன்னா 478 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 170, 168. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 168 நோட் பண்ணிக்கிறோம். 168. இதில் ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 866. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 866 3 டிஜிட் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 866 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 866 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 308 296. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 296 நோட் பண்ணிக்கிறோம். 296. ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 092. ஒன்பதாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 092 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 370 27 52. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 752 நோட் பண்ணிக்கிறோம். 752. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 132. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 132 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 132 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 469 92. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 992 நோட் பண்ணிக்கிறோம். 992. ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 299. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 299 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 299 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 106 444. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 444 நோட் பண்ணிக்கிறோம். 444. அடுத்து பார்த்தீங்கன்னா 137 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 487 72. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 772 நோட் பண்ணிக்கிறோம். 772. அடுத்து பார்த்தீங்கன்னா 484 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 172 304. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 304 நோட் பண்ணிக்கிறோம். 304. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 600. 0 பார்த்தோம்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 600 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
600 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 213 600. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 600 நோட் பண்ணிக்கிறோம். 600. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 168. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 168 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 168 பெருக்கல் 356 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 598 08. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 808 நோட் பண்ணிக்கிறோம். 808. அடுத்து பார்த்தீங்கன்னா 612 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 612 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 217 872. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 872 நோட் பண்ணிக்கிறோம். 872. எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 282. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 282 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 282 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 100 392. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 392 நோட் பண்ணிக்கிறோம். 392. அடுத்து பார்த்தீங்கன்னா 480 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 480 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 170 880. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 880 நோட் பண்ணிக்கிறோம். 880. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 398. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 398 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 398 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 141 688. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 688 நோட் பண்ணிக்கிறோம். 688. அடுத்து பார்த்தீங்கன்னா 997 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 997 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 354 932. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 932 நோட் பண்ணிக்கிறோம். 932. அடுத்து பார்த்தீங்கன்னா 876 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 311 856. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 856 நோட் பண்ணிக்கிறோம். 856. எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 768. ஆறாம் நம்பர் பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போலியும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 768 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 768 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 273 408. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 408 நோட் பண்ணிக்கிறோம். 408. இதில் பார்த்தீங்கன்னா 0 எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 890. எட்டாம் நம்பர் ஏ போலியும் 1 0 பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போலியும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 890 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 890 பெருக்கல் 356 கால்குலேட் பண்ணோம்னா 316 840. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 840 நோட் பண்ணிக்கிறோம். 840. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 356 யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எண்கள் பார்த்தோம்னா 3 டிஜிட் மேட்ச் ஆயிருக்கு, 2 டிஜிட் மேட்ச் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், 866 இதில் 3 டிஜிட் மேட்ச் ஆயிருக்கா? 092 இதில் 2 டிஜிட் மேட்ச் ஆயிருக்கு. 299 இதில் 3 டிஜிட் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 600 இதில் 00 மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 282 இதில் 3 டிஜிட் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாட்டு வந்தீங்கன்னா 768 இதில் 6ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் 2 டிஜிட் மேட்ச் ஆயிருக்கு. 890 8ஆம் நம்பரும் 0 மேட்ச் ஆயிருக்கு. இன்றைக்கி இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள், வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 18/2/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 19ஆம் தேதி 50 50 129 எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 44 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட 1.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. 2ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் பி போர்டு வந்து 32 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 2ஆம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, மாதம் 14. 3ஆம் நம்பர் சி போர்டு வந்து 37 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. 4ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, 4ஆம் நம்பர் பி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 4ஆம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 14. 5ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 21 நாள் ஆச்சு, 9 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 5ஆம் நம்பர் பி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. 5ஆம் நம்பர் சி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு நண்பா. 6ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. 6ஆம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. 6ஆம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. 8ஆம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. 8ஆம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 14 நாள் ஆச்சுன்னு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சுன்னு, ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 8ஆம் நம்பர், பி போர்டில் 9ஆம் நம்பர், சி போர்டில் 0. அதாவது 8 9 0 அப்படியே வரிசையாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாகவே பார்த்தோம்னா 8ஆம் நம்பர் அதாவது 8ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் தொடர்ந்து ரிப்பீட்டாக கொடுத்துட்டு இருப்பாங்க பாருங்கள். 282 8ஆம் நம்பர் தொடர்ந்து வந்திருக்கா, 480 8ஆம் நம்பர் வந்திருக்கா, 398 இதில் 8ஆம் நம்பர் வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா 997 இதில் பி போர்டில் 9ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. 876 8ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் கொடுத்துட்டாங்க. 876 768 அப்படியே நேற்று சொன்ன மாதிரி அப்படியே போர்டு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நேற்று பார்த்தோன்னா ஏ போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அப்படியே அதாவது சி போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்தாங்க, இன்றைக்கி ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தொடர்ந்து 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கொடுத்துட்டே வராங்க நண்பா. இந்த வாரத்தில் ஃபுல்லாகவே 8ஆம் நம்பர் தொடர்ச்சியாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருக்க பெண்டிங் சார்ட் படி வராத இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வரலாம்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர் 0, ரெண்டு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.